நண்பர்களுக்கு வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை மீண்டுமாக இந்த சேனல் வழியாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பள்ளிக்கூடம் ஆரம்பித்தாச்சு, பசங்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் நிறைய மாணவர்கள் படிப்பு சுமையாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது, என்ன செய்வதே என்று தெரியவில்லை என்று புலம்புகிறார்கள். சமீபத்தில் என்கிட்டையும் ஒரு பையன் வந்து படிப்பு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னான். அவனுக்கு நான் சொன்ன ஒரு அழகிய குட்டி கதை இதுதான். நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்கலாம். அது ஒரு அழகான ஊர். அந்த ஊரில் ஒரு இளைஞன் நல்ல கனமான ஒரு பசுமாட்டை தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு சுற்றி வந்தான். அதை பார்த்த எல்லாருக்கும் ஒரு பிரமிப்பு. எப்பட்றா இப்படி ஒரு பசுமாட்டை தோளில் லாபகரமாக தூக்கிக்கிட்டு அலைகிறானே, எப்படி இவனால் முடிஞ்சது என்று சொல்லி எல்லாரும் அவன்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், ரொம்ப ஈஸிங்க. எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், இந்த பசுமாடு சின்ன கன்றுக்குட்டியாக இருந்த நாள்லேருந்து நான் டெய்லியும் அதை தூக்கி என் தோளில் போட்டுக்குவேன், அதோடு கொஞ்சுவேன், பேசுவேன், விளையாடுவேன், அப்படியே அது பழகிருச்சு. அது வளர்ந்துச்சு. ஆனாலும் எனக்கு அது பெரிதாக சுமையாக தெரியல. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அந்த கன்றுக்குட்டி வளர்ந்து பெரிய பசுமாடாக வளர்ந்த பொழுதும் கூட அதை நான் தினமும் தூக்கி தூக்கி என் தோளில் போட்டதுனால எனக்கு அது பாரமாக தெரியவில்லை, பழகிவிட்டது என்று சொன்னானாம். ஆமாங்க, இந்த கதையை தான் நான் அந்த பையனுக்கு சொன்னேன். உன்னுடைய பாடத்தை அன்னன்னைக்கு தினமும் உன் மூளையில் ஏற்று படி. அப்படி நீ படிக்கிற பொழுது, தேர்வு நெருங்கி வருகிற பொழுது அது ஒரு பெரிய சுமையாக உனக்கு தெரியாது. அன்றாட பாடத்தை அன்றன்று நீ படிக்கிற பொழுது அது உனக்கு மிகப்பெரிய பளுவாக சுமையாக தெரியாது என்று சொல்லி அனுப்பினேன். ஆமாங்க, உண்மைதானே? நன்றி, வணக்கம்.